திருக்கோவிலூர் அருகே குலதெய்வ கோவிலில் இரு வீட்டார் முன்னிலையில் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளின் திருமணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. வீடியோவில் பேசுபவர் புண்ணிய கோடி மகாத்மா காந்தி அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் நல சங்க மாவட்ட செயலாளர், கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்தை சேர்ந்த பெரிய கொல்லியூர் கிராமத்தை சேர்ந்த செம்மலை மகன் நாராயணன். பிறவிலேயே வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியான இவர் பத்தாம் வகுப்பு வரை படித்துள்ளார். இவர் தினசரி கூலி வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணத்துக்காக பெண் கிடைக்காமல் பெற்றோரும் உற்றாரும் ஊர் மக்களும் பல ஆண்டுகளாக பெண் தேடும் வேலையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் மகாத்மா காந்தி அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட சுயம்வரம் நிகழ்ச்சி மூலம் மகாலட்சுமியின் இவர்களின் குடும்பத்தினரின் அறிமுகம் கிடைத்தது. அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியத்தை சேர்ந்த கரடிப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த பிச்சைக்காரன் என்பவரின் மகள் மகாலட்சுமியும் பிறவிலேயே வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி, எட்டாம் வகுப்பு வரை படித்துள்ளார். சுயம்வரம் நிகழ்ச்சியில் நாராயணனுக்கும் மகாலட்சுமிக்கும் திருமண பந்தம் உறுதி செய்யப்பட்டு இதன் பின்னர் நிச்சயதார்த்தமும் நடந்தது. இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே மேலத்தாளனூரில் கிராமத்தில் அமைந்துள்ள இவர்களின் குல தெய்வமான பச்சையம்மன் கோவிலில் இரு வீட்டார் முன்னிலையில் இன்று நாராயணனுக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதையடுத்து திருமணம் முடிந்து மணமக்கள் கோவிலைச் சுற்றி மூன்று முறை வலம் வந்தபோது வாய் பேச முடியாத நாராயணனும் மகாலட்சுமியும் சைகை மொழியில் அன்பாக பேசிக்கொண்டது இரு வீட்டாரையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. மேலும் அங்கிருந்த குடும்ப உறுப்பினர்கள் மணமக்களை மனதார வாழ்த்தி அவர்களுடன் குழுவாக கோவிலில் அமர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்ந்தனர்.
மாவட்டம் மகாத்மா காந்தி அனைத்து வகை மாற்றுத்திறனாளி நலசங்க சார்பாக வாய் பேச இயலாத இரு மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்று இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பச்சையத்தம்மன் கீழே தாழ்னூர் மேலத்தாழ்னூர் கிராமத்தில் வசிக்கும் பச்சையத்தம்மன் அருளால் இன்று இரு வாய் பேச இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் முடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அரசால் இயங்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இவர்களுக்கு ஏதுவான அரசு சலுகைகளையும் அரசு உதவிகளையும் வழங்கி இந்த மாற்றுத்திறனாளி வாழ்க்கைக்கு ஒரு விரிவான வலுவான ஒரு வருமானத்தை ஈட்டும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும்படி மாவட்ட ஆட்சியரையும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் ஐயா சுப்பிரமணிய ஐயா அவர்களையும் மற்றும் தமிழக அரசையும் கேட்டுக்கொண்டு இந்த திருமணத்தை சிறப்பாக நடத்தி நடத்தி முடித்த இரு வீட்டு மணப்பெண் உறவினருக்கும் மணமகன் உறவினருக்கும் மிக்க நன்றி.